Hi friends, welcome to Sangeetha சமையல். Sangeetha சமையலில் kitchentipsandtricks தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி பழம் வாங்கும்போது ஒரே கலராக ரெட் கலராக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம கிரேவி பண்ணும்போது. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஆயிலில் கடுகு போட்டதும் நல்லா சிதறும், வெடித்து சிதறி இந்த கிச்சன் பின்னாடி இருக்க டைல்ஸ்லாம் போடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேர்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்காயம் சீக்கிரம் குயிக்காக ஒரு கிரேவி பண்ணணும், இல்லை ஃப்ரை பண்ணணும், எது பண்ணணுன்னாலும் டக்குன்னு வெங்காயம் வெந்து வராது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் கொஞ்சமாக சால்ட்டு அரை ஸ்பூன் வெங்காயத்தில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா குயிக்காக சீக்கிரமாக வெந்து வந்துடும். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சார்ஜர்லாம் வீட்டில் நாலஞ்சு சார்ஜர் இருந்துச்சுன்னா எல்லா ஒயரும் ஒன்றோட ஒன்று பின்னிட்டு எது யாருதுன்னு தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா, அந்த சார்ஜர் பின் பகுதியை மேல் பாகத்தில் ஒரு இன்ச் அளவு நீங்கள் கட்டை விரலில் பிடிச்சிட்டு அந்த மாதிரி சுற்றி நாலு விரலில் நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி சுற்றி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் உங்கள்கிட்ட சுற்றி காமிக்கிறேன். நீங்கள் இந்த மேல் பகுதியை ப்ளக் பாயிண்ட்டை கையில் வச்சுட்டு இந்த மாதிரி நாலு விரல்லையும் நீங்கள் ஒவ்வொரு லைனாக ஒன்றோட ஒன்று பின்னாமல் சுற்றி எடுத்துக்கோங்க. அந்த சுற்றின ஒயரை பேக் சைடு விட்டு ஒரு ரெண்டு ரவுண்ட் சுற்றி அதனோட உள்பாகத்தில் சொருகி மேல் பக்கமாக நீங்கள் இழுத்து விட்டிங்கன்னா சூப்பராக நம்ம சார்ஜர்லாம் வந்து ஒரே மாதிரி நம்ம டக்குன்னு மடித்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். தேர்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம கருவேப்பிலை கடைகளில் வாங்கினாலும் சரி, வீட்டில் தோட்டத்தில் ஒ உடச்சிட்டு வந்து வச்சாலும் சரி, நம்ம பறிச்சுட்டு வந்து வச்சாலுமே சீக்கிரமாக வாடிரும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் அதை ஈஸியாக எப்படி வாடாமல் பத்து நாள் ஆனாலும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்துகிட்டு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் செராமிக் பவுல்லாம் ஜார் வச்சுருப்போம். அதனோட மூடி உடஞ்சிருச்சுன்னா அது என் எதுவும் எதுக்கும் நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ண முடியாது. அதை வந்து நம்ம ரீயூஸ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெகுலராக தண்ணியை மாற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே தண்ணியில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதில் ஒரு ஆஃப் டம்ளர் அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த காம்பு பகுதியில் இருக்க இலைகளெல்லாம் நீங்கள் பறித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த காம்பு பகுதி மட்டும் தண்ணியில் இருக்க மாதிரி நீங்கள் வச்சு விட்டுருங்க. இது பார்க்குறதுக்கு கிச்சனில் ரொம்ப அழகாகவும் இருக்கும். நம்ம இந்த செராமிக் ஜாரை ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சனுக்கும் ரொம்ப கிச்சன் கவுண்டர் டாப்பு பார்க்குறதுக்கும் ஒரு லுக்காக அழகாக இருக்கும். நான் இப்படி தான் நான் பயன்படுத்திக்கிட்டேன். எனக்கு டென் டேஸ் வரைக்கும் நாங்கள் தோட்டத்தில் தான் இருக்கோம். இருந்தாலும் அப்பப்போ போய் கருவேப்பிலை பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணேன்.
ஹலோ, சொல்லுப்பா.
எனக்கு இந்த மெத்தடு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே செடியில் இருக்க மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் இந்த இந்த மாதிரி மெத்தடு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்கள்கிட்ட இருக்க டம்ளரு வேஸ்ட்டாக இருக்கிறது எதாக இருந்தாலும் அதில் நீங்கள் இந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லாஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய தோசை தவா இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒன் ஒன் ருப்பி நான் சன்ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். எந்த நீங்கள் காஃபி தூள் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த தோசை தவாவை லைட்டாக தான் சூடு பண்ணணும். சூடு ஆனதையும் தோசை தவா சூடானதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதில் ஒன் ப ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுட்ரு போட்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தோம்னா, இடி உரல் உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இடி உரலை எடுத்துக்கோங்க. அதில் என்ன பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலே நாலு கிராம்பு தான் கிராம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது எதுக்குன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன் வாங்க. இப்போது இந்த நாலு கிராம்பும் நான் பாருங்கள் நாலே நாலு கிராம்பு தான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த நாலு கிராம்பும் இடி உரலில் போட்டு நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது இதை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம காஃபி தூள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அந்த காஃபி தூள் கூட இந்த கிராம்பு தூளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக பவுடர் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ரெண்டாக நீங்கள் தட்டி எடுத்துட்டிங்கன்னா போதும். இப்போது நம்ம இந்த தட்டி எடுத்த கிராம்பு தூளை காஃபி பவுடரோட கலந்துக்கலாம். நான் ஒரு விளக்கு எடுத்துக்கிட்டேன். விளக்கில் தான் காஃபி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட மெயினான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நுணுக்கி போடுங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இந்த கிராம்பு தூள், கற்பூரம் இதையும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் கிச்சன் மேடையில் இல்லை பெட்ரூமில் நீங்கள் எங்கே பருத்தி வச்சிங்கனாலும் இந்த வாசனைக்கு கொசு உங்கள் வீட்டு பக்கமே வராது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம இதுக்காக கடைகளெல்லாம் காசு கொடுத்து கொசுவர்த்தி வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் நிறைய tips, cooking tips, kitchen tips எல்லாமே போட்டிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்ல வாசனை கம கமன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூடம், கிராம்பு, காஃபி தூள் இந்த வாசனைக்கு கொசு உங்கள் வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொசு கூட வரவே வராது. நீங்கள் நம்ம இயற்கையாக வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக ஒரு கொசுவர்த்தி ரெடி பண்ணிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.